இப்போ பாத்தீங்கன்னா ஓகே படுத்தே விட்டான் ஐயா மாதிரி, நான் செய்தது தவறு, மன்னா என்னை மன்னித்து விடுங்கள் என்று இந்தியாவிடம் டோட்டலாக மாலத்தீவு சரணடைந்திருக்கு. இதற்கு பெயர் தான் டிப்ளமசி. இப்போ அதான் complete turn around. Never ever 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 mess with India and Prime Minister Modi என்பதற்கு இன்னொரு உதாரணம். இப்படிதான் கனடாவில ஜஸ்டின் ட்ரூடோ என்ற ஒருவர் இந்தியாவோட மெஸ் பண்ணி பார்த்தாரு, மோடியோட வம்பிழுத்து பார்த்தாரு. அதனுடைய விளைவு அவரே பிரைம் மினிஸ்டர்ஷிப்பை ரிசைன் பண்ணிட்டு போனாரு. எந்த மாலத்தீவுல ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி, ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி India out, India out, India out என்ற இந்த கோஷம் கேட்டதோ முழக்கம் கேட்டதோ, இப்போது இந்தியா இந்தியா modi modi என்ற முழக்கங்கள் அங்க இருக்கக்கூடிய மக்கள் முழங்குறாங்க. மோடியை அவ்வளவு நேசிக்கிறாங்க. மோடியினுடைய Maldives விசிட் மூலமாக இந்தியாவுக்கு என்ன லாபம் என்பதை இந்தியாவுடைய வெளியுறவுத்துறையே வெளியிட்டிருக்கு. அதை கொஞ்சம் பார்ப்போம். P M Modi is the most trusted world leader என்ற ஒரு சர்வேவை morning consult என்ற ஒரு நிறுவனம் வெளியிட்டிருக்கு. அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்திற்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய பாரத பிரதமரை வருக வருக என்று வரவேற்கிறோம். narendra modi அவர்களுடைய கிரீடத்துல மேலும் இரண்டு கற்கள், வைரக்கற்கள் பொறிக்கப்பட்டிருக்கு. Two more feathers to his cap என்று தான் சொல்ல வேண்டும். அது என்ன என்று பார்ப்பதற்கு முன்னாடி narendra modi அவர்கள் தமிழ்நாட்டில் குறிப்பாக பல்வேறு நலத்திட்டங்கள், தூத்துக்குடியில பல்வேறு நலத்திட்டங்களை தொடங்கி வைக்கிறதுக்காக வந்திருக்காரு. அதுவும் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் செலவுல. அதை தவிர ஆடி திருவாதிரை திருவிழாவிலேயும் கலந்துக்க போறாரு. கங்கை கொண்ட சோழபுரத்தை உலகறிய செய்ய போறாரு. இப்படிதான் லட்சத்தீவை உலகறிய செய்தாரு. காஷ்மீர்ல பல டூரிசத்தை அவர் வளர்த்து விட்டுருக்கிறாரு. மகாபலிபுரத்தை ரொம்ப ஃபேமஸ் ஆக்கி விட்டாரு. இன்னும் இந்தியாவில பல்வேறு டூரிஸ்ட் ஸ்பாட்டு, எக்கனாமிக் ஸ்பாட் என்று அனைத்தையுமே உலக புகழ் அடைய செய்த modi அவர்கள் இப்போது கங்கை கொண்ட சோழபுரத்தின் மீது ஒட்டுமொத்த உலகத்தினுடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கிறாரு என்றால் ஒட்டுமொத்த தமிழ் இனத்திற்கும் அது பெருமைதான். தமிழை, தமிழ் மொழியை, தமிழ் கலாச்சாரத்தை, பாரம்பரியத்தை எத்தனையோ உலகரங்குல என்னுடைய மொழி தமிழ், என்னுடைய தேசத்தினுடைய மொழி தமிழ் என்று பெருமையாக பேசியிருக்கக்கூடிய modi அவர்கள் அகைன் அவருடைய தமிழ் பற்று மீண்டும் இந்த இடத்துல நிரூபிச்சிருக்கிறாரு. ஸோ தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி அவர் பார்த்தீங்கன்னா யூகேல ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணிட்டு அங்கிருந்து மாலத்தீவுக்கு போயிட்டு மாலத்தீவுலேருந்து வந்திருக்காரு அப்படிங்கிற எல்லாருக்குமே தெரியும். ஸோ மாலத்தீவு என்பதுதான் அவருடைய இந்த பல அச்சீவ்மெண்ட்ஸ்ல ஒன் ஆஃப் the achievement என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் அனைவருக்குமே தெரியும், mohamed muizzu என்ற மாலத்தீவினுடைய பிரசிடென்டாக இப்போது இருக்கக்கூடியவர் இந்தியா அவுட் என்ற கேம்பெயின் செய்தாரு. அதுக்கு முன்னாடி மாலத்தீவை ஆட்சி செய்த ஆட்சியாளர்கள் இந்தியாவோட மிக நெருக்கமாக இருந்தாங்க. அவங்க ஒவ்வொரு முறையும் பதவி ஏற்கும் போதும் மாலத்தீவினுடைய அந்த ஹெட் ஆஃப் the state அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, முதல் முறையாக அவருடைய விசிட் எங்க இருக்கும்னா இந்தியாவுக்கு தான் இருக்கும். ஆனா இந்த mohamed muizzu தான் எல்லாத்தையும் மாத்தி மோடிக்கு எதிராக பிரச்சாரம் செய்து, இந்தியாவுக்கு எதிராக பிரச்சாரம் செய்து, modi வந்து டிஷர்ட்ல படமாக போட்டு அந்த படத்துல செருப்பு மாலை அணிவிச்சு எதோ செய்து அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. இந்திய படைகள், இந்தியன் ட்ரூப்ஸ் மாலத்தீவினுடைய எல்லைகள்ல இருந்து வெளியேற வேண்டும் என்றெல்லாம் அவங்க வந்து சொன்னாங்க. அதற்கு பிறகாக modi அவர்கள் ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் செய்தாரு. மாலத்தீவினுடைய மெயினான முதுகெலும்பே மாலத்தீவினுடைய டூரிசம் எக்கானமி தான். டூரிசத்தை நம்பி மட்டும்தான் அந்த மாலத்தீவினுடைய ஒட்டுமொத்த பொருளாதாரமும் இருக்கிறது, அந்த நாடே இருக்கிறது என்று தெரிந்து கொண்டு அவங்கள்ட்ட என்ன அந்த ஒயிட் சாண்ட் பீச் தானே, நம்ம கிட்ட இல்லையா, அது லட்சத்தீவுலையும் ஒயிட் சாண்ட் பீச்சஸ் இருக்கு என்று லட்சத்தீவுல ஒரே ஒரு வாக் செய்தாரு. அந்த வாக்கின் மூலமாக ஒட்டுமொத்த கவனமும் ஒட்டுமொத்த உலகத்தின் கவனமும் லட்சத்தீவை நோக்கி திரும்பியது. நம்மளுடைய உள்நாட்டு டூரிசம் பெருகியது. பல டூரிஸ்டுகள் உலக அளவுல லட்சத்தீவை நோக்கி படையெடுக்க ஆரம்பிச்சாங்க. இதனால் மாலத்தீவினுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய அடியை சந்தித்தது. அதனுடைய நீட்சியாக, அதனுடைய எஃபெக்டாக எந்த இந்தியா அவுட் என்று முழங்கியதோ மாலத்தீவும் அதனுடைய பிரசிடென்ட் mohamed muizzu வும் அவங்களே மூன்றாவது முறையாக பிரதமர் modi அவர்கள் பதவியேற்ற போது அவருடைய ஸ்வாரிங் இன் செரிமனிக்கு வந்தாரு. இப்போ பாத்தீங்கன்னா ஓகே படுத்தே விட்டான் ஐயா மாதிரி, நான் செய்தது தவறு, மன்னா என்னை மன்னித்து விடுங்கள் என்று இந்தியாவிடம் டோட்டலாக மாலத்தீவு சரணடைந்திருக்கு. இதற்கு பெயர் தான் டிப்ளமசி. டிப்ளமசி என்பது ஒவ்வொரு முறையும் ஆயுதங்களை கொண்டு ஹார்டு பவர் மூலமாக ஒருவரை அடக்குவது மட்டும் கிடையாது, சாஃப்ட் பவர் மூலமாக ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்காக மூவ் பண்ணி எங்க அடித்தால் எதிரிக்கு வலிக்கும் என்று தெரிந்து அந்த இடத்துல அடித்து அவர்களை நம்முடைய வழிக்கு வர செய்வது one of the best strategy. So Modi அவர்கள் அந்த ஒட்டுமொத்த டீம், modi கேபினெட், சுஷ்மா ஸ்வராஜ் அவர்கள் முன்னாடி இருந்தாங்க, இப்போ ஜெய்சங்கர் அவர்கள், அஜித் தோவல் அவர்கள் என்று ஒட்டுமொத்த டீமுமே பாத்தீங்கன்னா the best of the brains என்று சொல்ல வேண்டும். So the best of the brains எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜி டிவைஸ் பண்ணாங்க. ஏனென்றால் மாலத்தீவு என்ற அந்த ஒரு தீவு நமக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு தீவு. இது மட்டும் சைனாவுடைய ஒரு வலையில விழுந்து விட்டால் இந்தியாவுக்கு கண்டிப்பாக ஒரு பின்னடைவு தான். எப்படி இலங்கை இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டால் இந்தியாவுக்கு ஒரு பின்னடைவோ, அதே மாதிரிதான் மாலத்தீவும் ஒரு பின்னடைவாக ஏற்பட்டு விடக்கூடாது. இலங்கையும் நமக்கு நட்பாக இருக்க வேண்டும், மாலத்தீவும் நமக்கு நட்பாக இருக்க வேண்டும். அனைத்து நம்ம நெய்பரிங் கண்ட்ரிஸ் எல்லாமே நம்மளோட நட்புறவை பாராட்டினால் மட்டும்தான் இந்தியாவால இன்னுமே குரோத்தை அதிகமாக காட்ட முடியும் என்று modi அவர்களுக்கு தெரிந்திருக்கு. அதனால இப்போ என்ன உண்மையிலே அச்சீவ்மெண்ட் என்று கேட்டீங்கன்னா, மாலத்தீவினுடைய அறுபதாவது சுதந்திர தின கொண்டாட்டத்தினுடைய ஒரு கெஸ்ட் ஆஃப் ஹானராக போயிருந்தார். சிறப்பு விருந்தினராக மாலத்தீவினுடைய சுதந்திர தின கொண்டாட்டத்துல கலந்துக்கிறார்னா இப்போ அதான் complete turn around. Never ever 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 mess with India and Prime Minister Modi என்பதற்கு இன்னொரு உதாரணம். இப்படிதான் கனடாவில ஜஸ்டின் ட்ரூடோ என்ற ஒருவர் இந்தியாவோட மெஸ் பண்ணி பார்த்தாரு, modi யோட வம்பிழுத்து பார்த்தாரு. அதனுடைய விளைவு அவரே பிரைம் மினிஸ்டர்ஷிப்பை ரிசைன் பண்ணிட்டு போனார். கடைசியில காலிஸ்தானிஸ்டினுடைய பிரீடிங் கிரவுண்டாக கனடா இருக்காது என்று இப்பொழுது கனடா நமக்கு ஒரு உத்தரவாதத்தை கொடுத்திருக்கு. ஆன்டி இந்தியன் ஆக்டிவிட்டிஸை நாங்க அடக்குவோம் என்று ஒரு உத்தரவாதத்தை கொடுத்திருக்கு. ஸோ நீங்கள் இப்போது இல்லைங்க, எப்பவுமே இந்தியாவோடவும் பிரைம் மினிஸ்டர் modi யோடவும் பிரச்சனை பண்ணணும்னு நினைச்சிட்டீங்கன்னா at the end of the day உங்களை எப்படி வழிக்கு கொண்டு வரணும் என்பது இந்தியாவுக்கும் பிரதமர் modi க்கும் தெரியும். அப்படிதான் இப்பொழுது மாலத்தீவும் வந்திருக்கு. எந்த மாலத்தீவுல ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி, ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி India out, India out, India out என்ற அந்த கோஷம் கேட்டதோ முழக்கம் கேட்டதோ, இப்பொழுது இந்தியா இந்தியா modi modi என்ற முழக்கங்கள் அங்க இருக்கக்கூடிய மக்கள் முழங்குறாங்க. modi யை அவ்வளவு நேசிக்கிறாங்க.
அங்க இருக்கக்கூடிய மக்கள் modi மேல அவ்வளவு அன்பை காட்டுறாங்க. எல்லாத்து மேல அங்க இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சதுக்கம், அதுல பிரதமர் modi யினுடைய போட்டோ மிக பிரம்மாண்டமாக வைத்திருக்கிறாங்க. சோ ஒரு காலத்துல இந்தியா வேண்டாம், இந்திய படைகள்லாம் வெளியேறுங்க என்று சொன்ன மாலத்தீவு இப்போது முழுவதும் இந்தியாவிடம் சரணடைந்திருக்கிறது. அகைன் ஒரு டிப்ளமசியில பார்க்கும்போது டிப்ளமேட்டிக்கா நமக்கு என்ன கிடைச்சிருக்கு என்று பார்த்தால், modi போறாரு, அங்க வந்து பெரிய சதுக்கத்துல modi போட்டோ இருக்கு, இண்டிபெண்டன்ஸ் டேல அப்படி நடந்து வராரு, இது மூலமா இந்தியாவுக்கு என்ன லாபம் என்று நாலு அறிவாளிகள் கேட்பாங்க. ஏனென்றால் இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல பாத்தீங்கன்னா இதுக்கு குறைஞ்சிருக்கு. modi என்றால் வெளிநாட்டுக்கு செல்பவர், ஊர் ஊரா சுத்துபவர், மக்கள் வரி பணத்துல எல்லா நாட்டையும் சுத்தி பார்ப்பவர் என்ற அந்த போலியான விமர்சனங்கள் இருக்கு இல்லையா, தேஞ்சி போன டேப் ரெக்கார்டர் மாதிரி அதே விமர்சனத்தை திரும்ப திரும்ப சொல்லுவாங்க. ஒவ்வொரு முறையும் எதற்காக modi அவர்கள் வெளிநாட்டு பயணம் செய்கிறார் என்ற விளக்கத்தை பலமுறை சொல்லிட்டோம். இந்த முறை மாலத்தீவு விசிட் மூலமாக இந்தியாவுக்கு என்ன லாபம் அதை பார்க்கணும் இல்லையா? modi யினுடைய மாலத்தீவு விசிட் மூலமாக இந்தியாவுக்கு என்ன லாபம் என்பதை இந்தியாவுடைய வெளியுறவுத்துறையே வெளியிட்டிருக்கு. அதை கொஞ்சம் பார்ப்போம். எக்கச்சக்கமான எம்ஓயூஸ் அண்ட் அக்ரிமெண்ட்ஸ் சைன் ஆகியிருக்கு. So according to the external அஃபேர்ஸ்னுடைய அறிக்கையின்படி agreement for an L O C of rupees four thousand eight hundred fifty crores to Maldives, amendatory agreement on reducing annual debt repayment obligations of Maldives on Government of India funded L O Cs, to launch the India Maldives free trade agreement, terms of reference finalized, M O U on cooperation in the field of fisheries and agriculture, M O U between the Indian Institute of Tropical Meteorology, Ministry of Earth Sciences and the Maldives Meteorological Services, Ministry of Tourism and Environment, M O U on the cooperation in the field of sharing successful digital solution implemented at population scale for digital transformation between M E I T Y of India and Ministry of Homeland Security and Technology of Maldives, M O U on recognition of uh, Indian Pharmacopoeia by Maldives, network to network agreement between India's N P C I International Payment Limited and Maldives Monetary Authority on U P I in Maldives. இது தவிர இன்னும் நிறைய அனௌன்ஸ்மெண்ட்ஸ் இருக்கு. இந்த அனௌன்ஸ்மெண்ட் ரொம்ப சுருக்கமாக பார்த்தலாம். Joint issuance of commemorative stamp on sixty-eighth anniversary of establishment of India Maldives diplomatic relations, handing over of three thousand three hundred social uh, housing units in Hulhumale under India's buyers credit facilities, inauguration of roads and drainage system projects in Addu city, inauguration of high six impact community development projects in Maldives, handing over of seventy-two vehicles and other equipments, handing over of Bisham Health Cube sets, inauguration of Ministry of Defense building in Male. இது modi யினுடைய Maldives visit மூலமாக இந்தியாவுக்கு கிடைத்த எத்தனையோ நன்மைகள்ல ஒரு சிறிய பகுதி மட்டும்தான். இதை தவிர நிறைய இருக்குங்க. நிறைய டிப்ளமேட்டிக் மீட்டிங்ஸ், அவ்வளோ பேரை சந்திச்சிருக்காரு, நிறைய அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்காங்க. ஃபைனலைஸ்டு ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் யூகேவோட சைன் பண்ணது மாதிரியே மால்தீவ்ஸோட மோராலஸ் ஃபைனலைஸ்ட் என்று மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் நமக்கு அறிக்கை விட்டுருக்காங்க. ஸோ ஒரே ஒரு விசிட் மூலமாக modi அவர்களால் இவ்வளோ சாதிக்க முடியுது. ஸோ ஒவ்வொரு முறையும் எதற்காக modi அவர்கள் ஃபாரின் ட்ரிப் போறார் என்பதற்கு இந்த ஒரு சிறு உதாரணம் மற்றவர்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன். இது நான் சொன்ன ரெண்டு அச்சீவ்மெண்ட்ஸ்ல முதல் அச்சீவ்மெண்ட். அவருடைய கேப்ல ரெண்டு ஃபெதர், டூ மோர் ஃபெதர்ஸ் என்று சொன்னோம் இல்லையா, அதுல ஒன்னு இது. ரெண்டாவது, P M Modi is the most trusted world leader என்ற ஒரு சர்வேவை morning consult என்ற ஒரு நிறுவனம் வெளியிட்டிருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா the most favourite world leader இந்த மாதிரி நிறைய சர்வேகள் வந்துகிட்டு இருக்கும். ஆனா இந்த ஒரு நிறுவனம் பல ஆண்டுகளாக நிறைய நம்ப தகுந்த முறையில சர்வேவை நடத்தி வெளியிட்டு இருக்காங்க. இவங்களுக்கும் மற்ற நிறுவனங்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம், ஏன்னா நீங்க பார்த்திருப்பீங்க குளோபல் ஹாப்பினஸ் இண்டெக்ஸ் ஒன்று வரும், வேர்ல்டு பிரஸ் ஃப்ரீடம் இண்டெக்ஸ் என்று ஒரு ஒன்று வரும், இந்த மாதிரி நிறைய வரும். அதுல வந்து இந்தியா வந்து அதுல பாதாளத்துல இருக்கும். நமக்கு மேல பாத்தீங்கன்னா பாகிஸ்தானு, எது எந்தெந்த நாடுகள்லாம் உணவுக்கே வந்து கஷ்டப்படுதோ, இந்தியா எந்தெந்த நாடுகளுக்கெல்லாம் இலவசமாக உணவு தானியம் கொடுக்குதோ அந்த நாடெல்லாம் இந்தியாவுக்கு மேல இருக்கும். அவங்களுக்கு யார் யார் ஃபண்ட் பண்றா, எதற்காக, அவங்களுடைய நோக்கம் என்ன என்று தனியாக ஒரு வீடியோல பார்ப்போம். ஆனா இந்த ஒரு நிறுவனம் என்பது பலராலும் நம்ப தகுந்த ஒரு சர்வேயை வெளியிடக்கூடிய நிறுவனம், உலக அளவில் நல்ல ரெப்புடேஷன் இருக்கக்கூடிய நிறுவனம். ஒவ்வொரு வருஷமும் the most trusted world leader இது மாதிரி நிறைய சர்வேகளை வெளியிடுவாங்க. அதுல நம்பர் ஒன் பொசிஷன்ல இருக்கிறது prime minister narendra modi அவர்கள் தான். இதுல என்ன மக்கள்கிட்ட கேள்வி கேட்கப்பட்டது, அதுக்கு மக்கள் என்ன ரிப்ளை பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். கேள்வியை பாருங்க, do you approve or disapprove your leader? உங்களுடைய நாட்டை வழிநடத்துபவர் யாராக இருந்தாலுமே அவரை நீங்க அப்ரூவ் பண்றீங்களா டிஸ்அப்ரூவ் பண்றீங்களா, சிறப்பா செயல்படுறாரா இல்லையா, இவ்வளவுதான் கேள்வி. அதற்கு எழுபத்தைந்து சதவீத இந்தியர்கள் நாங்கள் எங்களுடைய பிரதமரை நம்புகிறோம் என்ற ஒரு பதிலை கொடுத்திருக்காங்க. இது வேற எந்த வேர்ல்ட் லீடருக்கும் கிடையாது. நீங்க பாருங்க, எழுபத்தஞ்சு பர்சன்ட் நாங்க narendra modi அவர்களை நம்புகிறோம் என்கிறாங்க. அது தவிர வெறும் பதினெட்டு சதவீதம் தான் இந்திய நாட்டு மக்கள்ல இவங்க எடுத்த சாம்பிள்ல வெறும் பதினெட்டு சதவீதம் மட்டும்தான் narendra modi அவர்கள் சரியாக செயல்படவில்லை என்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. Seven percent neutral. அதுக்கு அடுத்தபடியா பாருங்க, செகண்ட்ல இருக்கக்கூடிய சவுத் கொரியா எங்கேயோ இருக்காங்க, பின்னாடி இருக்காங்க. பிப்டி நைன் பர்சன்ட் தான் அந்த நாட்டு மக்கள் அவங்களோட லீடர்ஷிப்பை நம்புறாங்க. இருபத்தி ஒன்பது சதவீதம் நம்பவில்லை, பதிமூன்று சதவீதம் நியூட்ரலா இருக்காங்க. அதுக்கப்புறம் அர்ஜென்டினா பிப்டி செவன் பர்சன்ட் நம்புறாங்க. கனடா மார்க் கார்னி அவர்களை அந்த நாட்டு மக்கள் ஐம்பத்தி ஆறு சதவீதம் நம்புறாங்க. இப்படி அடுத்தடுத்து Mexico, Switzerland, U S, Poland, Italy, South Africa, Belgium, Germany, Austria, Norway, Turkey and Sweden என்று அப்படியே பின்னாடி போயிட்டு இருக்காங்க. இதுல ஒரு சில நாட்டு தலைவர்களுடைய அப்ரூவல் ரேட்டிங் எத்தனை சதவீத மக்கள் அவருடைய லீடர் நம்புறாங்க அப்படிங்கிற ரேட்டிங்ல பாத்தீங்கன்னா தேர்ட்டி பர்சன்ட்லாம் இருக்கு. வெறும் முப்பத்தி நாலு பர்சன்ட், முப்பத்தி ஏழு பர்சன்ட் இவ்வளோலாம் வச்சுக்கிட்டு அந்த நாட்டை அவங்க ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்மளுடைய பாரத பிரதமர் narendra modi அவர்கள் மீது மக்கள் பெரும் நம்பிக்கையை வச்சிருக்காங்க என்பதை இது வெளிப்படுத்துது. ஸோ ரெண்டு முக்கியமான சாதனையை படைத்து விட்டு அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. தமிழ்நாட்டுல அவருக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பை தமிழக மக்கள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களோட சேர்ந்த நாமும் we welcome our prime minister narendra modi அவர்கள். இன்னும் நீங்கள் இந்த நாட்டிற்கு பல்வேறு தொண்டுகளை ஆற்ற வேண்டும். அதற்கான ஒத்துழைப்பையும் ஆதரவையும் நிச்சயமாக மக்களாகிய நாங்கள் கொடுத்து கொண்டேதான் இருப்போம். ஸோ மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன். வணக்கம், வந்தே மாதரம்.